இந்த ஷார்ப்பான ஊசி ஒரு காரோட டயர்ல அப்படியே குத்துது. அடுத்த நிமிஷமே அந்த கார் பஞ்சர் ஆயிடுது. என்னடா கார் பஞ்சர் ஆயிடுச்சு, சரி அந்த ஊசி ஏறா அப்படின்னு அந்த ஊசி எடுக்கிறாங்க. அந்த காரு அப்படியே ஐஸ் கட்டி உருகுற மாதிரி கிடுகிடுகிடுன்னு உருகிடுது. என்னடா நடக்குது இங்க, அந்த ஊசி எங்கடா அப்படின்னு தேடினா ஒரு செவுத்துல போய் குத்தி இருக்க. சரி இது எடுப்போண்டா அப்படின்னு அதையும் எடுக்கிறாங்க. அந்த செவுரே அப்படியே கசக்கப்பட்ட பேப்பர் மாதிரி அப்படியே கீழே உழுகுது. என்ன நடக்குதுன்னே தெரியல. டே எனக்கு இது ஊசி வேணாம், நீ வச்சுக்கடா நீ வச்சுக்கடா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்காங்க. டே இங்க என்னடா பண்றீங்க, ஓரமா போய் விளையாடுங்கடா அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப தெரியாம இந்த போலீஸ்காரர் மேல ஊசி குத்திடுது. அவர் அடுத்த நிமிஷம் அயன் பண்ண சொக்கா மாதிரி அப்படியே கசங்கி போய் கீழே வந்துடுறாரு. ஐயோ என்னடா அப்படி நடந்துச்சு, ஊசி விடுறோம் அப்படின்னு ஊசி எடுக்கிறாங்க. அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு பஸ் வருது. இது கிட்ட இருந்து காப்பாத்தணும்னா அந்த ஊசி தாண்டா வழி அப்படின்னு அந்த ஊசியை வைக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே அந்த பஸ் புசுவான மாதிரி பொசுங்கிருது. இனிமேல் இந்த ஊசி எவனுக்கும் கிடைக்கூடாதுடா அப்படின்னு ஒரு பலூனை கட்டி அப்படியே மேல பறக்க விடுறாங்க. அந்த பலூனை மேல போன ஒரு ரெண்டு செகண்ட்ல டொப்புன்னு வெடிச்சிருது. அந்த ஊசி பூமியிலே வந்து குத்திருது. என்னடா எப்படி குத்திருச்சு, சரி நமக்கு ஒன்றும் பிரச்சனை, நாம கம்முன்னு வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவங்க நடந்து போயிட்டு இருந்தா. டேய் அந்த ஊசி எடுங்கடா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. சார் சார் இதோ பண்ற பண்றோம் அப்படின்னு அந்த ஊசி எடுக்கிறாங்க. அப்பதான் அந்த பையன் பிள்ளைங்க ஞாபகம் வருது, ஐயோ இதே மாதிரி நம்ம உலகமா அழிஞ்சு போயிடுமே, என்னடா பண்றது அப்படின்னு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு நம்ம ஒன்னா போலாம் அப்படின்னு அப்படியே கீழே விழுகுறாங்க. இந்த பூமியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உருகி மொத்தமா காணாம போயிருது. ரெண்டு பேரும் டேய் நல்லா இருக்கேடா நல்லா இருக்கேடா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஊசி நமக்கெல்லாம் கிடைக்காது. ஒரு வேலை கிடைச்சா நீங்க யாரை குத்தி புசுவான் ஆக்குவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா பபாய்.